நம்மளே நம்ம தேற்றிக் கொள்ளும் போது கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில நம்ம துவங்குற சில காரியங்களை ப்ளீஸ் don't quit. அதை குவிட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அதை விட்டு விட்டு கொடுத்துடணும். இது என்னால முடியாது, இது என்னால செய்ய முடியாது. சிலருடைய வாழ்க்கையில நல்லா படிக்கணும்னு தோணுவாங்க, நல்ல ஒரு பெரிய பதவிக்கு வரணும்னு முடிவெடுப்பாங்க. சிலர் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நல்லா மியூசிக் கத்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் இருக்கும். சிலருடைய வாழ்க்கையில இன்னும் பெரிய லெவலுக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்ற நிறைய ஐடியாஸ் இருக்கும். எல்லாத்தையும் அப்படியே சாத்தான் வந்து புதைச்சு போட்டுருவான். சில நேரங்களில சூழ்நிலைகள் மூலமாக, மக்கள் மூலமாக, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, இப்படிப்பட்ட காரியங்கள் மூலமாக, நமக்குள்ளே உண்டாகுகிற சோர்வின் மூலமாக பிசாசு வந்து எல்லாத்தையும் என்ன பண்ணுவான், மூடி போட்டுருவான். நீ பொழைச்சிப்ப, நீ நல்லாயிடுவ, உன்னால அநேகர் ஆசீர்வதிக்கப்படுவாங்களே அப்படிலாம் சொல்லிட்டு பயங்கரமான ஒரு சோர்வின் ஆவியை கொடுத்து அதை நினைச்சு பார்க்க கூடாத அளவுக்கு கூட நம்ம செய்ய மாட்டோம். ஸோ இந்த மாதிரி வசனங்கள், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படின்னு நம்ம நினைக்கும் போது கண்டிப்பா கர்த்தர் நமக்கு வித்தியாசமான ஒரு ஸ்ட்ரென்த்தை, நமக்கு ஒரு பலத்தை கர்த்தர் கொடுக்கிற தேவனா இருக்கிறார்.